ஹாய், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Midnight Romance in Hagwon அப்படின்ற ஒரு ட்ராமா தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தமாகவே நாலே நாலு எபிசோட் தான் இருக்குது. இந்த ஸ்டோரி வந்து எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயின் வந்து டீச்சராக இருப்பாங்க. இவங்கள வந்து ஒரு ஸ்டூடெண்ட் லவ் பண்ணிகிட்டு இருந்திருப்பார். அவர் பின்னாடி வந்து அப்ராட்லாம் போயிட்டு வந்துட்டு எப்படி அதே ஸ்கூலுக்கே ப்ரொஃபஸராக வராரு, வந்ததுக்கப்புறம் இவங்க லவ் எப்படி போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த ஸ்டோரி. இந்த வாங்க ஃபஸ்ட் எபிசோட்குள்ளே நம்ம போகலாம். ட்ராமாவோட ஸ்டார்டிங் சீன்லேயே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. இவங்க பேர் சியோ, ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஹீரோயின் பேர் சியோ. நம்ம ஹீரோயினும் அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற இன்னொரு டீச்சரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் கிளாஸில் இருக்க பேரண்ட்ஸ் தான் நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும், அந்த டீச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் மட்டும் என்ன பண்ணுறது, நானும் என்னால் முடிஞ்ச எஃபெக்ட்டை போடுறேன். ஆனால் பேரண்ட்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க குழந்தைங்களுக்கு இருக்க பேசிக் நாலேஜை வந்து அவங்க வந்து மதிக்கக்கூட மாட்டேன்றாங்க. மார்க்கு கம்மியாக இருக்குது கம்மியாக இருக்குன்றே தான் திரும்ப திரும்ப வராங்க அப்படின்ற மாதிரி அந்த டீச்சரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருமே இந்த உலகத்தில் அப்படி தான், எல்லாருமே மார்க்கை மட்டும்தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுமே அட்வைஸ் கொடுத்துட்டு, எப்படியாவது உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வராமல் நீங்களே இனிமேல் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் சொல்லி கொஞ்சம் ஹார்ஷாக தான் பிஹேவ் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படி கிளம்புறப்ப நான் உன்னை ஏதாவது ஹார்ஷாக பிஹேவ் பண்ணியிருந்தா சாரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, வா ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமேல் ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ வெளியே இருக்க ஸ்டாஃப் ரூமில் இருக்க ஒரு ஸ்டாஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னை பார்க்குறதுக்காக பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும், எனக்கு டெஸ்ட் வேறு இருக்க கிளாஸில் நான் போகணுமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சுட்டு நீ கிளம்பிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லவும், ஓகே நான் போகிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. அங்கே போனால் ஒரு மூணு பேரண்ட்ஸ் உட்காந்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்பவே மார்க்கு கம்மியாக எடுத்திருக்காங்க, அதனால நாங்கள் ஒரு ஒரு டியூஷன் மாதிரி வச்சு நடத்திட்டுருக்கோம். ஆனால் எங்களுக்கு அந்தளவுக்கு நாலேஜ் இல்லை சொல்லித் தரதுக்கு, நீங்கள் அதில் ஒரு டியூட்டராக இருந்தீங்கன்னா எங்களால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக எங்கள் குழந்தைங்க படிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணும்னு நினைக்கிறதெல்லாம் சரியான விஷயந்தான். ஆனால் வந்து நான் ஒரு ஸ்கூல் டீச்சர், நான் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு இதுதான் எக்ஸாமுக்கு வரும் அப்படின்னு சொல்லி கொடுக்க முடியாது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ ஸ்டாஃபில் ரெண்டு பேர் என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, இப்போ தான் போனாங்க அதுக்குள்ளே வந்துட்டாங்க, மொத்தம் மூணு பேரண்ட்ஸ்க்கு மொத்தமே மூணு நிமிஷம் தான் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கூட இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் அவள் எப்போவுமே அப்படி தான், எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக இருப்பாள், இது நாள் வரையுமே ஒரு நாள் கூட லீவே எடுத்ததில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ள கொஞ்சம் சீக்ரெட்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கரஸ்பாண்டன்ட் சாரையும் அவங்களோட செக்ரட்டரியும் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நம்ம ஸ்கூலோட ஸ்ட்ரென்த்து கம்மியாயிட்டே இருக்குது, அதனால வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நிறைய இன்டெலிஜென்ட்டான டீச்சர்ஸ் எல்லாமே ஹையர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இருக்க டீச்சர்ஸ் எல்லாம் பாதி பேர்த்த வந்து ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு நம்ம நல்ல டீச்சர்ஸ் எல்லாமே உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கான வேலையை வந்து நீங்கள் சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், நீங்கள் சீக்கிரமாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிங்கன்னா தான் நமக்கு இன்டர்வியூக்கு ஆள் வருவாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. அடுத்து நெக்ஸ்ட் சீனில் என்ன காட்டுறாங்கன்னா, ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பப்ளிஷ் ஆகிட்டுருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கூலில் வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி ஜாப் வேக்கன்சி அலர்ட் மாதிரி தான் இருக்குது. அதில் யார் ஃபோட்டோ இருக்குன்னா நம்ம ஹீரோயினோட ஃபோட்டோ தான் இருக்குது. எல்லா பக்கமுமே அந்த ஊரில் இருக்க எல்லா பக்கமும் முக்கியமான இடத்துல எல்லாமே அந்த விளம்பரம் வந்து ஓடிட்டுருக்கு. அப்போ தான் வந்து பஸ்லேருந்து இறங்கி வராங்க, ஒருத்தரை காட்டுறாங்க. அது யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான். ஹீரோ வந்து அந்த ஸ்கூலில் தான் படிச்சிருப்பாரு.
படித்து முடிச்சுட்டு இப்போ ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துட்ருப்பாரு. இவர் வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்ம ஹீரோயின் இருக்கிறத பார்த்து ரொம்பவே வாயை பொளந்து பார்த்துட்டு இங்கே வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை படித்து பார்த்துட்டு நின்றுட்டுருக்காரு. அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் சீனில் என்ன காட்டுறாங்கன்னா நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. ஹீரோயின் வந்து காலையில் வேகமாக எழுந்திரிச்சு ஸ்கூலுக்கு வந்துட்டுருக்காங்க. பசங்க எல்லாருமே எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எக்ஸாம் ஹால்குள்ளே போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து எல்லா டீச்சர்ஸுமே வந்து ஸ்டா ஸ்டாஃப் ரூமில் உட்காந்துட்டு என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, நாளைக்கு வந்து இன்டர்வியூ இருக்குது, அதாவது ஜாப் இன்டர்வியூ இருக்குது, அதுக்காக வந்து நம்ம கொஷின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கொஞ்சம் கொஷின்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ண போகிறேன், ஏன்னா நான் நிறைய பேர்த்திட்ட பேசி அதை பற்றி ஐடியா கேட்டுட்டு வந்திருக்கனால நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி டிஃபர் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும், ஓகே என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் நாளைக்கு பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிக்கிறாங்க. அப்போ அந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் வராரு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ஸ்கூலோட ஸ்ட்ரென்த் வந்து இருக்க இருக்க கம்மியாயிட்டே இருக்குது, இப்படியே இருந்தால் நான் இழுத்து மூடிட்டு தான் போகணும், அதே மாதிரி மூளை மூளைக்கு இப்போல்லாம் ஸ்கூலை திறந்து வச்சிருக்கானுங்க அப்படின்ற மாதிரி அவரும் புலம்பிகிட்டு இருக்காரு. இருந்தாலும் வந்து இந்த ஸ்கூலோட சொத்தே நீங்கள் தான், நீங்கள் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு டீச்சர்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெருமையாக புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு. எப்படியாவது வந்து நாளைக்கு இன்டர்வியூவில் நிறைய இன்டெலிஜென்ட்டான ஸ்டூடெண்ட், அதாவது டீச்சர்ஸ் எல்லாமே ஹையர் பண்ணிடலாம் நாம அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாருன்னா, நாளைக்கு ரிட்டன் டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறமா கம்யூ அதாவது டேரக்ட் டெஸ்ட் வந்து டென் மினிட்ஸ் மட்டும் இருந்தால் போதும், டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் எல்லாம் வேண்டாம். ஏன்னா அவங்களோட செல்ஃபை பற்றி அவங்க ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்தில் சொல்லி முடிச்சுட்டு மற்ற கிளாஸ் எடுக்கிற டைமிங்கை பார்த்தா தான் நமக்கு சீக்கிரமாக முடியும் எல்லாமே அப்படின்ற மாதிரி அவரும் சொல்கிறாரு. எல்லாருமே ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போது ஒரு பொண்ணு மட்டும் வேகமாக வந்து நம்ம ஹீரோயினை வந்து கூப்பிடுறாங்க. எல்லா டீச்சருமே என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை நம்ம கிளாஸில் ஒரு பொண்ணு வந்து அழுதுட்டுருக்கா, என்னன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஹீரோயின் வந்து வேகமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ போகிறப்ப என்ன என்னாச்சு, எதனால அழுகிறா, எக்ஸாம்ஸ்லாம் முடிச்சிட்டிங்கல்ல, நல்லா எழுதியிருக்காளா அப்படின்னு கேட்கவும், எனக்கு எதுவும் தெரியல மேடம், நீங்கள் வந்து பாருங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினை சொல்கிறாங்க. ஹீரோயின் போய் அங்கே உட்காந்துட்டு பேசுகிறாங்க. என்னாச்சு, எதுக்காக அழுதுட்டுருக்க, எக்ஸாம்ஸ் ஒழுங்கா எழுதலையா அப்படின்ற மாதிரி கேட்கவும், ஆமாம் எக்ஸாம் கொஞ்சம் மாற்றி எழுதியிருக்கேன், எனக்கு வந்து கரெக்டாக எழுதுற மாதிரி நான் தெரியல எக்ஸாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும், ஹீரோயின் வந்து அங்கே உட்காந்து அவங்கள வந்து ப்ளேம் பண்ணாமல் ஓகே பரவாயில்ல விடு, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், நீ வந்து அழுகாத அப்படின்ற மாதிரி சொல்லி கொஞ்சம் ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்கன்னா, அந்த பொண்ணு கிளம்பி போகிறதுக்காக வெளியே வராங்க. அப்போவே அவங்க அம்மா வந்துடுறாங்க அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்காக. அவங்க அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், நீ நல்லா படித்து வேலைக்கு போயிட்டுனா எல்லாமே மறந்து போயிடும் பறந்து போயிடும் அப்படின்ற மாதிரி அவங்களும் பேசிகிட்டே இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு சைலண்ட்டாகவே வரா. என்னம்மா இப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே வரா. அப்போ உடனே அவன் திடீர்னு அழுக ஆரம்பிச்சிட்றான். உடனே வந்து அவங்க அம்மா வந்து அந்த டீச்சருக்கு தான் கூப்பிட்றாங்க. என்னாச்சு, என் பொண்ணு ஏன் இப்படி அழுதுட்டுருக்கா, என்ன ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி கேட்கவும், எக்ஸாம்ஸ் இப்படி பண்ணியிருக்கா, அதனால தான் பிரச்சனை, நீங்கள் நாளைக்கு வாங்க நேரில் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. சரி அவளும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு வரேன் அப்படின்ற மாதிரி முடிச்சிடுறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க. அந்த மூணு பேரண்ட்ஸ் ஆல்ரெடி வந்திருப்பாங்கல்ல, அதில் ஒரு பேரண்ட்ஸோட பொண்ணு தான் நேற்று அழுதுட்டு இருந்த பொண்ணு. அவங்க திரும்ப அந்த மூணு பேரண்ட்ஸுமே இன்றைக்கி வந்து நம்ம ஹீரோயினை பார்க்கறதுக்காக ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. கொஷின்ஸ் எல்லாமே இப்படி கேட்டால் நாங்கள் எப்படி கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும், என் பொண்ணெல்லாம் கரெக்டாக தான் படிச்சிருக்கா பண்ணியிருக்கா, நீங்கள் தான் கொஞ்சம் கொஷின்ஸை மாற்றி எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஆர்கியூ பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுமே வந்து சார் கொஷின் நீங்கள் தான் தப்பாக எடுத்திருக்கீங்க, நான் ஆன்சர் கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணுமே வந்து அவங்க ஸ்டாஃபில் ஒருத்தர்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஸ்டாஃப் என்ன சொல்கிறாருன்னா, இல்லைம்மா கொஷின்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நீ தான் ஆன்சர் தப்பாக எழுதியிருக்க, கிளம்பு போ கிளாஸ்க்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க.
நம்ம ஹீரோயினுமே அவங்க பேரண்ட்ஸ் மீட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு அப்போ தான் வராங்க கேபினுக்கு. ஐயோ என்னடா உலகம் இது, ஒன்றுமே முடியல என்னால், ஒரே ஒரு கொஷின் தானே மாறி போச்சு, அதுக்கு ஏன் என்னை போட்டு இப்படி பாடாப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி புலம்பிகிட்டே வராங்க. என்னால் இந்த உலகத்தை மாற்ற முடியாது, ஆனால் கண்டிப்பாக அந்த ஆன்சரை என்னால் மாற்ற முடியும், அதுக்கான ஸ்டெப்பை நான் எடுக்கிறேன் அப்படின்ட்டு அந்த கொஷின் எடுத்திருப்பாங்கல்ல, ஒரு ஹைஸ்கூல்லேருந்து ஒரு பர்சன் எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து கூப்பிட்றேன், அதாவது ஒரு கொஷின் வந்து நீங்கள் தப்பாக எடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேச பேசவே அவர் என்ன சொல்லிடுறாருன்னா, நேரில் வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. அப்போ வந்து நம்ம ஹீரோயின் கூட இருக்க எல்லா ஸ்டாஃப்மே என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கெல்லாம் போகாத, அவன் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி பிஹேவ் பண்ணுவான், அதனால் நீ போகாத, தனியாக வேறு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவும், இல்லை நான் போயிட்டு வரேன், ஏன்னா நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஒருத்தரோட மார்க்கு தானே போக போகுது, கிரேடு வேறையாகும்ல, அதனால் நான் போயே ஆகணும், கண்டிப்பாக ஆன்சரை வந்து நான் ரீசெக் பண்ணிட்டு தான் வருவேன் அப்படின்ற மாதிரி கிளம்பி போகிறாங்க. அங்கே போனோடனே எல்லாருமே வந்து நம்ம ஹீரோயினை வந்து கொஞ்சம் வினோதமாக பார்க்குறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு கொஷினுக்காக இவ்வளோ தூரம் உண்மையாலுமே கிளம்பி வந்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அவருமே வந்து கண்ணாடி போட்டுட்ருக்காரு, அவர் தான் அந்த கொஷின் எடுத்திருப்பாரு. அவர் பேர் வந்து பியோ, மிஸ்டர் பியோ, நம்ம அவரை கண்ணாடி போட்டவர்னே சொல்லிக்கலாம். அவர் வந்து ஹீரோயினை வந்து உட்கார சொல்லிட்டு, சரி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், என்ன கொஷின்ஸ் டிஃபராக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்ருக்காங்க. இந்த லெவன்த் ஒன் தான், இந்த கொஷினை நீங்கள் நல்லாவே படித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த கொஷின் என்ன அப்படின்றத நமக்கு காட்டுறாங்க. அதாவது ஒரு விவசாயி வந்து விவசாயம் பண்ணிட்டுருக்காரு, அவர்கிட்ட அவர்கிட்ட ரொம்பவே கஷ்டம் அப்படின்றனால அவர்கிட்ட இருந்த மாடு, அதாவது காளை மாடு இருக்குல்ல, அதை வந்து விற்றுட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால அந்த விவசாயியோட மனநிலை வந்து இப்போ எப்படி இருக்குன்ற மாதிரி தான் கொஷின் கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆன்சர் பண்ணியிருக்கு. எதனால அப்படி பண்ணியிருக்குன்னா, அவர் விவசாயத்தை கைவிடலை, மாட்டை வித்தாச்சு விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு, அதனால அவர் ஹாப்பியாக இருப்பாங்கன்ற மாதிரி இந்த பொண்ணு ஆன்சர் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து பேசிக்கான ஆன்சர் வந்து அவர் கஷ்டப்படுவார் அப்படின்றது தான் ஆன்சர். அதுக்காக ஃபைட் பண்ணுறதுக்காக தான் நம்ம ஹீரோயின் வந்து அங்கே போயிருக்காங்க. இது வந்து நம்ம இன்னொரு மெத்தட்லேருந்து யோசிச்சு பார்த்தா இப்படி ஆன்சர் கண்டிப்பாக வரும்ல அப்படின்ற மாதிரி ஹீரோயின் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவரும் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை எப்படி அது வரும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து லீகலாக பேசிகிட்டு இருக்காரு. நாங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களுமே நல்லது கெட்டது எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கோம் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அதனால கண்டிப்பாக அவங்க வந்து யோசிச்சு கரெக்டாக தான் எழுதியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்காங்க. அவரும் என்ன சொல்கிறாரு, நான் எடுத்த கொஷினை நீ எப்படி தப்பு சொல்லலாம், எல்லாமே கரெக்டு தான், நீ வந்து என்ன கொரியன் டீச்சரா அப்படின்ற மாதிரிலாம் அவங்க கேட்டுட்ருக்காங்க. இல்லை இது என்னோடய சப்ஜெக்ட் இல்லை, நான் வேறு சப்ஜெக்ட் டீச்சர் தான், இருந்தாலும் என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்காக நான் பேச வந்திருக்கேன், நீங்கள் வேணால் ஒரு டீச்சரை கூப்பிட்டு கேட்டு பாருங்கள், அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், நான் ஏன் கூப்பிட்டு கேட்டு பார்க்கணும், எல்லாமே என் சைடில் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்பவே ஹார்ஷாக பேசுகிறாரு. அப்போ அங்கே இருக்க எல்லாருமே வந்து இவங்களே தான் பார்த்துட்ருக்காங்க. எல்லாருக்குமே வந்து ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்குது. அப்போ ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வேறு உள்ளே வரதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஒரு ஸ்டாஃப் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வெளியவே இருங்க கொஞ்ச நேரம் அப்படின்னு வெளியே அனுப்பி விட்டுறாங்க. ஆனால் அவனுங்க என்ன பண்ணுறானுங்க, உள்ளே ஏதோ சண்டையாட்டுக்குது அப்படின்ட்டு கதவுக்கிட்டேயே காதை வச்சு என்னென்ன நடக்குது அப்படின்றதெல்லாமே கேட்டுட்ருக்காங்க. நம்ம டீச்சருமே நம்ம ஹீரோயினுமே எவ்வளவோ பொறுமையாக அதை எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் அவர் வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை, நான் பண்ணது தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி அவர் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்போ பக்கத்தில் இருந்த ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ஓவராக ஃபைட் பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் ஒரு வேறு ஒரு ரூமில் உட்காந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள், எல்லாருக்குமே இங்கே டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லவும், இல்லை சரி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு ஹீரோயின் கிளம்புறாங்க.
ஆனால் நான் சொன்னது தான் கரெக்டு, அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறாங்க. அப்போ அந்த கண்ணாடி போட்டவன் என்ன பண்ணுறான்னா ஹீரோயின் ஷோல்டரை பிடிச்சி இழுத்துட்டு, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், இங்கே வந்து நான் எடுத்த கொஷினே நீ தப்புன்னு சொல்கிற, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, உனக்கு வெக்கமா இல்லையா, அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும். நான் எதுக்கு வெக்கப்படணும், நான் ஒரு கொஷினுக்காக கரெக்டான ஆன்சருக்காக தான் நான் வந்திருக்கேன், இதில் வெக்கப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்காக நான் வந்திருக்கேன், இதை நினச்சி நான் பெருமை தான் பட போகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க. அவனும் அவங்க ஷோல்டரை பிடிச்சி இழுத்துட்டு ரொம்பவே ஓவராக கோவப்பட்டுட்டு இருக்கான். அப்போ ஹீரோயின் வந்து கையை எடுத்து விட்டுட்டு ஒழுங்காக இருந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. வெளியே வந்து நின்றுட்டு என்னடா பண்ணுறதுன்னு ஒன்றுமே அவங்களுக்கு புரியலை. அப்படியே ரொம்பவே சோகமாக அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் சீனில் ஹீரோயின் வந்து மெடிக்கலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்போ வந்து முன்னாடி வரவங்கள கூட பார்க்காம இடிச்சிட்டே வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே அந்த பேண்டேஜ் வந்து அவன் வந்து ஷோல்டரை பிடிச்சி இழுத்துருப்பான்ல அந்த கண்ணாடி போட்ட பையன் அந்த ஸ்கூலுக்கு போயிருந்தப்ப, அதுக்காக ஒட்டுறதுக்கு தான் அந்த பேண்டேஜ் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அதை வாங்கி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு திரும்ப போகிறாங்க. ரொம்பவே சோகமாக போகிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமையே முழிச்சிட்டே போகிறாங்க. இருந்தாலும் உள்ளே போகிறப்ப நல்லா ஸ்மைல் பண்ணிவிட்டு ஜாலியாக இருக்க மாதிரி தான் போகிறாங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் சீனில் யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு ஹீரோவை தான் காட்டுறாங்க. ஹீரோ வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதையை சொல்லிகிட்ருக்காங்க. நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், லோன் வாங்குறதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, பேசாமல் வீட்டு மேலே வாங்கலான்ட்டு இருக்கேன், ஏதாவது பிஸ்னஸ் செய்யலான்னா என்னோடய தங்கச்சிக்கு வந்து அது பிடிக்கலன்னு சொல்கிறாங்க, நான் சொல்கிற ஐடியா அப்படின்ற மாதிரி அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஒருத்தர் மாற்றி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயம் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம வேலையில் இருக்கோம், இருந்தாலும் வந்து எனக்கு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் வேணும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் அதில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வந்து ரெண்டு ஸ்கூல் பசங்க வந்து அவங்களோட ஜாக்கெட்ஸ் வந்து மாற்றிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க வெளியே நின்றுட்டு. அதை பார்த்த உடனே இவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, நாமளும் ஸ்கூல் படிக்கிறப்ப இப்படி தானே இருந்தோம், ஆனால் வந்து பின்னாடி ஆக ஆக தான் நம்ம லவ் எல்லாமே வந்து அது ஒரு கஷ்டமாக மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோவுமே அவரோட லவ்வை பற்றி நினச்சி சிரித்து பார்த்துட்ருக்காரு. அவங்க எல்லாமே ட்ரிங்க்ஸ் முடிச்சு ட்ரிங்க்ஸ் பண்ணி முடிச்சுட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. ஒவ்வொருத்தராக கிளம்புனதுக்கப்புறம் ஹீரோவும் இன்னொரு ஃப்ரெண்டு கூட வந்துட்டுருக்காங்க. சரி நீ வீட்டுக்கு பார்த்து பத்திரமா போ, எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்பி வராரு. அடுத்து இந்த பக்கம் யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயினை தான் காட்டுறாங்க. ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது அவங்க ஸ்கூலில் முன்னாடி படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரோட கிரேடுமே வந்து இயர்லி வைஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எழுதியிருப்பாங்க செவுத்தில். அதில் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன் ஒன்று தான் பார்க்குறாங்க. அது யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோடது தான். ஹீரோ வந்து நல்லாவே படித்து நல்ல கிரேடு வாங்கி தான் அப்ராடுக்கு படிக்க போயிருந்திருப்பாங்க. அதை தான் அவங்க பார்த்துட்ருக்காங்க. ஆனால் ஹீரோவும் ஹீரோயினையும் இப்போ லவ் பண்ணல, ஹீரோ மட்டும்தான் லவ் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் இன்ன வரையுமே ஹீரோயின் கிட்ட சொல்லாமல் தான் இருக்காங்க. ஆனால் ஹீரோயின் வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, அதாவது அவங்களோட ஸ்டூடெண்ட் அப்படின்னால ஒரு ஃப்ரெண்டு மாதிரி வந்து ரொம்பவே நல்லா க்ளோஸாக பழகிட்டுருக்காங்க. அப்போ கரெக்டாக ஹீரோ எங்கே வராருன்னா ஹீரோயினை பார்க்க தான் உள்ளே வராரு. ஹீரோயின் வந்து நல்லா குடிச்சிட்டு உட்காந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. அப்போ யாரடா வாய்ஸ் கேட்குதே அப்படின்னு திரும்பி பார்த்தா ஹீரோ வந்து நிற்கிறாரு. அப்போ ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இப்போ தான் உன்னை பற்றி நினச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே வந்துட்டியே அப்படின்ற மாதிரி கேட்கும். என்னை பற்றியா, நீங்கள் ஏன் நினச்சிட்டு இருந்தீங்க, பொய் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும். நிஜமாக தான் உன்னோட கிரேடை பற்றி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி குழந்த மாதிரி கையெடுத்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி நல்லா வளர்ந்துட்டேன், நம்பவே முடியலல்ல, நான் என் வாழ்க்கையிலே பண்ண பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி தான்டா உன்னை நீ வேலைக்கு போனதெல்லாம் நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு கையை கொடு கையை கொடுன்றாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் ஆன்ட்டி மாதிரி இருப்பீங்க, நான்லாம் கை கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கலாய்க்கிறாரு. அப்புறம் ஹீரோயினும் வந்து ரெண்டு பேரும் கொஞ்சம் நல்லா க்ளோஸாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க.
அப்போ வந்து
ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் சும்மா தான் என்ன ஞாபகம் வச்சுருக்கேன்னு சொல்லுவீங்க, ஆனால் நீங்கள்லாம் என்ன மறந்துருப்பீங்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ உன் ஃபோன்லேருந்து கால் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்குன்னு கேட்குறாரு. நீ கால் பண்ணு நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவர் கால் பண்ணுறாரு. அப்போ ஹீரோயின் மொபைலில் ஹீரோவோட நம்பர் சேவில் இருக்குது. நான்லாம் உன்னை மறக்கல, உன் நம்பரை இன்னமுமே நான் வச்சுருக்கேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லவும் அவர் கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு. சரி வா வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே ரோட்டில் நடந்து வந்துட்டுருக்காங்க. அப்போ வந்து நம்ம ஹீரோ என்ன கேட்குறாருன்னா, உங்களுக்கு இந்த ஜாப் ஹாப்பியாக இருக்கீங்களா, எப்படி போகுது ஜாப் அப்படிலாம் கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு, என்னோடய ஜாப் தான் எனக்கு எப்போவுமே ப்ரியாரிட்டி, உலகத்தில் எந்த ஜாபை விட எல்லா ஜாபை விடவுமே சிறந்தது என்னோடய டீச்சர் ஜாப் தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிகிட்ருக்காங்க. அப்போ ஹீரோ என்ன சொல்கிறான்னா, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது நீங்கள் சொல்கிறத கேட்குறப்ப அப்படிலாம் சொல்கிறப்ப உன்னோட ஐடி கார்டை கூட அப்படின்ற மாதிரி சொல்லி ஹீரோவோட ஐடி கார்டை வாங்குறாங்க. எதுக்காக இப்போ இதை கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்லை இல்லை நீ வந்து ஜாபுக்கு போனதுக்கான காரணம் கூட நான் தான், ஏன்னா நான் உனக்கு எல்லாமே நல்ல இன்புட் கொடுத்தனால தானே நீ இப்போ இவ்வளோ பெரிய பொசிஷனில் இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்போ கேப் வந்துடுது. சரி நான் கிளம்புறேன், நீயும் பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போடா அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ அங்கே இருக்க ஒரு இடத்துல வந்து ஹீரோயின் ஃபேஸ் போட்டு அந்த ஜாப் வேக்கண்ட் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வரும்ல, அதை திரும்பவுமே ஹீரோவை வந்து போய் பார்க்குறாங்க. அப்போ வந்து அது கூடவே வந்து கரெக்டாக வின் பண்ணி அதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஐம்பதாயிரம் டாலர் கேஷ் ப்ரைஸ் போட்டிருக்கு. அதையுமே ஹீரோ பார்க்குறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் டே மார்னிங் காட்டுறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து யார் வீட்டில் காட்டுறாங்கன்னா ஹீரோவை தான் காட்டுறாங்க. அவங்க அப்பா அம்மா கூட இருக்காங்க. அவங்க அப்பா கிட்ட நம்ம ஹீரோ என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் புதுசாக ஒரு ஏசி வாங்கிக்கலாமாப்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ என்ன திடீர்னு அதுவும் சடனாக முடிவு சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்லைம்மா சம்மர் வேறு வரப்போகுது, அதிகமாக வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது, ரொம்பவே புழுக்கமாக இருக்குது, வீட்டில் இருக்க முடியல, அதனால் ஏசி ஒன்று புதுசு வாங்கிக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, இப்படி தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உன் தம்பி ஒரு டிவி ஒன்று வாங்கினான், அது எதுக்குமே யூஸ் பண்ண முடியாமல் அப்படியே தாண்டா கிடக்குது, அவனும் யூஸ் பண்ணுறதில்ல, யாருக்கும் யூஸும் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிகிட்ருக்காரு. அப்போ அவங்க அம்மாட்ட ஹீரோ என்ன சொல்கிறான்னா, அம்மா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அதாவது இந்த dish wash bar, washing machine இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், நான் வாங்கி கொடுக்குறேன், லிஸ்ட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். என்னடா ஏதாவது ஜாப் போஸ்டிங் வேறு ஏதாவது கிடச்சிருச்சா, இல்லைன்னா வந்து சேலரி ஹைக் பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்ருக்காங்க. இல்லை இல்லைம்மா நீங்கள் எழுதி மட்டும் வைங்க நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, உன்னோட கரியர் பாத்தையே வந்து நீ வேறு மாதிரி கொண்டு போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா இதே நமக்கு நிரந்தரம் இல்லை, நீ நிரந்தரமான ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு அட்வைஸ் கொடுத்துட்ருக்காரு. சரிப்பா பார்த்துக்கலாம், கண்டிப்பாக ஒரு நல்ல வேலைக்கு நான் இன்னும் இதை விட பெட்டரான வேலைக்கு போவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்கான்.
அடுத்து இந்த பக்கம் யாரை காட்டுறாங்கன்னா, ஒரு அதாவது ஹீரோயின் போயிருப்பாங்கள ஒரு ஸ்கூலுக்கு, அதாவது கொஷின் பேப்பர் மிஸ்டேக்காக எடுத்துட்டாங்க அப்படின்ட்டு அந்த ஸ்கூலை தான் காட்டுறாங்க. அங்கே எல்லாருமே அவங்க அவங்க ஒர்க்கை பார்த்துட்ருக்காங்க. அப்போ அந்த கண்ணாடி போட்ட பையன் வந்து கொஞ்சம் கில்ட்டியாக வந்து நடந்து வெளியே வந்துட்டுருக்கான். எதை பற்றி யோசிச்சுட்ருக்கான்னா, ஹீரோயின் கிட்ட அவன் ரொம்பவே ஹார்ஷாக பிஹேவ் பண்ணியிருப்பான்ல, அதை பற்றி தான் யோசிச்சுட்டே ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே வரான். ஒரு வழியாக ஹீரோயினுக்கு கால் பண்ணிடுறான். கால் பண்ணி நம்ம வெளியே எங்கன்னா மீட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறான். நம்ம ஹீரோயினுமே இந்த பக்கம் அப்போ தான் ஸ்கூலுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டுருக்காங்க. அவங்களுமே கால் அட்டன் பண்ணிவிட்டு ஓகே நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு வெளியே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணலான்ற மாதிரி ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவனும் ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னாடியே போயிட்டான். அடுத்து ஹீரோயின் வராங்க. ஹீரோயின் வந்த உடனே அவன் என்ன சொல்கிறான்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் அப்படி பிஹேவ் பண்ணிட்டேன் உங்ககிட்ட, I am very sorry. அதே மாதிரி அந்த கொஷின் பேப்பரில் இருந்தது எல்லாமே தப்பு தான், மறுபடியும் நாம் வந்து எக்ஸாம் புதுசாக கண்டக்ட் பண்ணலாம் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோயினுக்கு இதை கேட்டவுடனே ரொம்பவே ஹாப்பினஸ் ஆயிடுச்சு. என்ன திடீர்னு நீங்கள் மாறிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், இல்லை இதுக்கு முன்னாடி நான் வேற ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ தான் இந்த டிஸ்ட்ரிக்கு புதுசாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கேன், இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஷின் பேப்பர் எடுத்திருக்கேன், அதையே நீங்கள் தப்புன்னு சொல்லவும் இந்த இத்தனை நாள் வரையும் எந்த ஸ்கூல்லையும் அந்த மாதிரி யாரும் சொன்னதில்லை, நீங்கள் இப்போ சொன்னவுடனே என்னோடய ஹீரோ வந்து ஹர்ட் ஆன மாதிரி இருந்தது, அதனால தான் நான் வந்து எல்லார் முன்னாடியும் அப்படி பிஹேவ் பண்ணிட்டேன், நான் எடுத்ததில் எப்படியும் தப்பு வராதுன்ற மாதிரி ரொம்பவே ஃபோர்ஸாக ஹார்ஷாக அவங்கள திட்டிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் அவருமே ரொம்பவே பொலைட்டாக வந்து அப்பாலஜிஸ் கேட்டுட்ருக்காங்க. ஆனால் ஹீரோயின் வந்து அதெல்லாம் எனக்கு தேவையில்லைங்க, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல அதுவே எனக்கு போதும், மறுபடியும் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறீங்கல்ல அது வரையும் எனக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறமா அவன் என்ன சொல்கிறான்னா, இருக்கிறதுலே டீச்சர் ஒர்க்கு தான் பெஸ்ட்டான ஒர்க்கு, ஏன்னா எல்லா பேரண்ட்ஸுமே உங்களை நம்பி தான் ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்புகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்டுமே ஸ்கூல்ஸை விட அகாடமியை ரொம்பவே நம்புகிறாங்க, நான் தான் அதை மிஸ்யூஸ் பண்ணிட்டேன், எனக்கு தெரியாமல் நான் நடந்த தப்பை நான் திருத்தி இருந்திருக்கணும், அதை விட்டுட்டு உங்களை அஷேமாக ஃபீல் பண்ண வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. அப்போ வந்து இவங்க ஹீரோயின் கேட்குறாங்க, இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், இத்தனை நாள் வரையும் எனக்கு இது புரியாமல் இருந்தது, இப்போவும் நீங்கள் வந்து என்கிட்ட அன்றைக்கி சண்டை போடலன்னா எனக்கு எதுவுமே புரிஞ்சிருக்காது, உங்களால தான் எல்லாமே நடந்தது, அதனால தான் உங்ககிட்ட இதை நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்குமே ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லவும், நான் வேணால் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்கிறாங்க. அவருமே ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோடய ஸ்டூடெண்ட் எல்லாமே எக்ஸாம்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க, நான் இப்போ கிளம்புனா கரெக்டாக இருக்கும், நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் அவருமே ஓகே நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கி அந்த கண்ணாடி போட்ட பையன் கொஞ்சம் பொலைட்டாகவே நல்லாவே பேசியிருப்பான். ஹீரோயினும் அங்கேருந்து கிளம்பி நெக்ஸ்ட்டு வந்து ஸ்கூலுக்கு வராங்க. அப்போ வந்து கரஸ்பாண்டன்ட் சாரோட செக்ரட்டரி இருக்காங்களே, அவங்க வந்து ஹீரோயினை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு, நீ எங்களுக்காக ஒரு ஹெல்ப் பண்ணணும், உன்னால் மட்டும்தான் அது முடியும், வேறு யாராலையுமே அது முடியாது, ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோயின் வந்து ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லுங்கள், நான் என்னால் முடியுமா முடியாதான்னு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு எவ்வளோ போனஸ் வேணாலும் நாங்கள் தரோம், ஆனால் எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் நீ கொஞ்சம் எடுக்கிற மாதிரி இருக்கும், ஏன்னா எங்களுக்கு டீச்சர்ஸ் இப்போ அந்தளவுக்கு அவைலபிளாக இல்லை, நீ தான் அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லவும், ஆல்ரெடி நான் நிறைய கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்கிறாங்க. அதுக்கு வேறு வழியே இல்லை ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி கேட்கவும் ஹீரோயினும் ஓகே அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
அடுத்து வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டே வெளியே வரப்போ ஒரு சில விசிட்டர்ஸ் எல்லாமே வந்திருக்காங்க. அப்போ வந்து அந்த மேடம் வந்து நம்ம ஹீரோயினை வந்து இவங்க தான் இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட்டான டீச்சர் அப்படின்ற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அவங்களுமே ஆ நிறையவே கேள்விப்பட்டிருக்கோம், அதுவும் இல்லாமல் இப்போ தான் நேரில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்காங்க பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிவிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. ஹீரோயினுமே அவங்க கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளாஸ்க்கு போயிடுறாங்க. அங்கே போய் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே யார் யார் வந்து தப்பு தப்பாக ஆன்சர் எழுதுனது இந்த கொஷினுக்கு அப்படின்னு கொஷின் வைஸ் அவங்க கேட்டுட்ருக்காங்க. நிறைய பேர் கை தூக்குறாங்க. அப்போ ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எல்லாருமே புரிஞ்சு படிக்க மாட்டேன்றீங்க, கொரியன் அப்படின்றது எல்லாமே புரிஞ்சு படிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான், நீங்கள் எல்லாத்தையும் மெமரைஸ் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு எந்த விதத்துலையுமே யூஸ்ஃபுல்லாக இருக்காது, நீங்கள் பண்ணுற தப்பே இதுதான், உங்களுக்கு இப்போ ரீடெஸ்ட்டுக்காக நாங்கள் வந்து கண்ட அவ்வளோ பேசி இப்போ வந்து ரீடெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறாங்க, ஆனால் நீங்கள் இப்போவுமே வந்து புரிஞ்சு படிக்காமல் மக்கப் பண்ணிங்கன்னா எதுக்குமே யூஸ் இல்லைன்ற மாதிரி கிளாஸில் சொல்லிகிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே மேம், இனிமேல் நாங்கள் எல்லாமே புரிஞ்சு படிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் முடிஞ்சு எல்லாருமே வெளியே வந்து அவங்கவுங்க மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து ஒரு ஸ்டாஃப் வராங்க. அவங்க வந்து நம்ம ஹீரோயினை பார்த்து என்ன கேட்குறாங்கன்னா, மேம் ஏன் இன்றைக்கி இவ்வளோ லேட் ஆயிடுச்சு கிளாஸ் முடிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்கவும், நான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணதே ரொம்ப லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணேன், அதனால தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஹீரோயினும் சொல்கிறாங்க. ஓகே மேம், கொஷின்ஸ்லாம் எங்கே அப்படின்ற மாதிரி கேட்கவும் ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல. இல்லை எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை நாளைக்கு இன்டர்வியூக்காக நீங்கள் கொஷின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி தரீங்கல்ல டிஃப்ரெண்ட் மெத்தடில், அதை தான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும், நான் டோட்டலாக அதை மறந்தே போயிட்டேன், நான் உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க.
அன்னைக்கு
நைட்டு ஹீரோயின் வீட்டுக்கு போகிறப்ப அவங்க போஸ்டர் போட்டு தானே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதை எல்லாமே ஹீரோயின் பார்த்துட்டு போகிறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. எல்லாருமே வந்து ஸ்கூலில் பரபரப்பாக இருக்காங்க. இன்டர்வியூக்காக நிறைய பேர் வந்து நேம் எல்லாம் கொடுத்துட்டு கொடுத்துட்டு எக்ஸாமுக்காக உள்ளே போகிறாங்க. அப்போ வந்து ஒரு பொண்ணுமே வராங்க. அவங்க வந்தோடனே எங்கே போய் உட்காடுறாங்கன்னா, ஹீரோவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பார். அவங்க ரெண்டு பேரும் தான் ஹீரோவும் அவங்க ஃப்ரெண்டும் தான் எக்ஸாம் எழுத வந்திருப்பாங்க. அந்த ஃப்ரெண்டு பக்கத்தில் தான் போய் வந்து அந்த பொண்ணு உட்காருது. அந்த பொண்ணு போன உடனே நீங்கள் என்ன சப்ஜெக்ட்காக வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் அவர் வந்து நான் இங்கிலீஷ்காக வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. நல்ல வேளை நீங்கள் எனக்கு காம்படிஷனாக வந்திருப்பீங்கன்னு நினச்சேன், நான் கொரியனுக்காக வந்திருக்கேன், இது வந்து நான் ரெண்டாவது த தடவை எக்ஸாம் எழுத வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லுது. அதுக்கு அவர் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாருன்னா, நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன், இருந்தாலும் இதை வந்து ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணுறதுக்காக தான் எக்ஸாம் எழுத வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படியாவது நம்ம பாஸ் பண்ணிட்டா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி கடவுளை வேண்டுறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கடவுள்லாம் வேணா ஆகாது, நீ நல்ல மார்க் எடுத்தினா கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம், ஏதோ ஒரு வழியில் நம்ம பாஸ் பண்ணிடலாம் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்குமே ஆல் the best அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே விஷ் பண்ணிக்கிறாங்க. அடுத்து வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கொஷின் பேப்பர்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஹீரோயினுமே வந்து எல்லாம் எக்ஸாம் எப்படி எழுதுறாங்கன்ற மாதிரி வந்து எட்டி பார்த்துட்டு போகிறாங்க. அப்போ கரெக்டாக போகிறப்ப தான் ஸ்ட்ரைக் ஆகுது, ஐயோ ஹீரோவை பார்க்குற மாதிரியே இருக்கே அப்படின்ட்டு திரும்ப வந்து பார்க்குறாங்க. அப்போ நம்ம ஹீரோ தான் உட்காந்துட்டு இருக்காரு. இவன் எங்கே எக்ஸாம் எழுத வந்தான், நம்மக்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு குட்டி போட்டு போன மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருக்காங்க.
எப்போ தான் இவன் வெளியே வருவான், இவன்கிட்ட என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஹைப்பர் ஆக்டிவ் ஆன மாதிரி அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. எப்படா எக்ஸாம் முடியும், எப்படா இவன் வெளியே வருவான், இவன்கிட்ட பேசலாம் அப்படின்ற மாதிரியே என்ட்ரன்ஸ்லேயே நின்றுட்டே இருக்காங்க. ஒரு வழியாக எக்ஸாம் முடிச்சு எல்லாம் வந்துட்டாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணு இருக்கும்ல, அதாவது ஹீரோவோட ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருந்ததுல, அந்த பொண்ணு வந்து இப்போ ஹீரோகிட்டையும் பேசுது. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் ஒரு கப் காஃபி சாப்பிட்லாம் வரீங்களா அப்படின்ற மாதிரியெல்லாம் கூப்பிடுது. நம்ம ஹீரோவுமே ஹீரோயினை பார்க்குறாரு. இருந்தாலும் சரி போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஹீரோயின் வந்து ரொம்ப பதட்டமாக வந்து ஹீரோவையே பார்த்துட்ருக்காங்க. அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் மறந்துட்டேன், ஆல்ரெடி நான் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தேன், சரி நீங்கள் மட்டும் போங்க, நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ வெளியே வராரு. ஹீரோ வந்து வெளியே வந்த உடனே ஹீரோயினை பார்த்து சரி போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்னடா நடக்குது இங்கே, நீ எங்கடா இங்கே பண்ணுற அப்படின்ற மாதிரிலாம் கேட்கவும், இங்கே பற்றி ஐடி கார்டு நான் டெஸ்ட் எழுத வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டே சொல்கிறாரு. பைத்தியம் எங்கேயும் பிடிச்சிருச்சா, என்னடா பண்ணி தொலைக்கிற அப்படின்ற மாதிரி ஹீரோயின் வந்து சிரிச்சுட்டே கேட்குறாங்க. ஏய் நான் என் கரியரை வந்து வேறு வழியில் கொண்டு போகலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ வந்து பயங்கரமாக சிரிச்சுட்டே பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு வந்து அந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு கூட தெரியல. சரி நைட்டு நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்தது ஹீரோயினை வந்து ஸ்டாஃப் ரூமில் காட்டுறாங்க. அப்போ வந்து ஹீரோவோட பேப்பரை தான் பார்த்துட்ருக்காங்க. ஹீரோ வந்து நூறு மார்க்குக்கு எண்பத்தி நாலு மார்க் எடுத்திருப்பாரு. எல்லாருமே வந்து மழை நல்லா வருது, அதனால் வெளியே எங்கன்னா சாப்பிட போகலாம் அப்படின்ற மாதிரி ஸ்டாஃப்ஸ் எல்லாமே பேசிகிட்டு இருப்பாங்க. ஹீரோயின் மட்டும் அந்த மழையை பார்த்துட்டு ஹீரோவையும் நினச்சிட்டே உட்காந்துருப்பாங்க. ஆனால் ஹீரோயின் வந்து ஹீரோவை வந்து ஒரு ஃப்ரெண்டாக தான் இது வரையுமே நினச்சிட்ருக்காங்க. இன்னும் வந்து ஒரு லவ்வராக அந்த மாதிரி கொண்டு போகல. இருந்தாலுமே இந்த அளவுக்கு அவங்க ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ வந்து அவங்க ஸ்டாஃபில் யான்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து ஹீரோயின்ட்ட என்ன கேட்குறாங்கன்னா, எல்லாருமே வெளியே டின்னருக்கு போகிறோம், நீங்கள் வரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கவும் ஃபஸ்ட்டு ஹீரோயின் ஓகே போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஹீரோ கூப்பிட்டது ஞாபகம் வந்து இல்லை இல்லை நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க, எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் சீனில் என்ன காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்க்குறதுக்காக ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க. வந்த உடனே ஹீரோயின் என்ன கேட்குறாங்கன்னா, என்ன தான் நீ பண்ணி வச்சுருக்க, என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை, என்ன இது அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, நான் என் கரியரை வந்து டிஃப்ரெண்ட்டான இன்னொரு வழியில் கொண்டு போகலான்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்படி பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. என்னால் நம்பவே முடியல, இப்போ நீ பார்த்துருந்த ப்ரைவேட் ஜாப் என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கவும் ரிசைன் பண்ணிட்டியான்னு கேட்குறாங்க. ஆமாம் ரிசைன் பண்ணிட்டேன், அதுக்கான ப்ராக்ரஸ் வந்து போயிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் வந்து நீ ப்ரைவேட் ஜாப்பை ரிசைன் பண்ண, அதில் ஏதாவது உனக்கு ப்ராப்ளமான்னு கேட்குறப்ப எனக்கு அது பிடிக்கல, அதனால தான் நான் ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரியா இந்த கரியரை சூஸ் பண்ண கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவியா டெஸ்ட்டில் அப்படின்ற மாதிரி கேட்கவும், நான் நல்லாவே எழுதியிருக்கேன், கண்டிப்பாக நான் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிடுவேன், நான் இதுக்காக நிறைய நாள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஆனால் ஹீரோயினால் ஏற்றுக்கவே முடியல, இவன் ஏன் இப்படி பண்ணுறான், எதுக்காக இப்படி பண்ணுறான் அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்போ ஹீரோ கிட்டே கேட்குறாரு, எதுக்காக நீ வந்து இந்த ஜாபை சூஸ் பண்ண அப்படின்ற மாதிரி கேட்கவும் அதுக்கு ஹீரோ வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் என்ன சொல்கிறாருன்னா, இன்னொரு பத்து வருஷம் கழித்து நான் நல்ல மணியோட செட்டில்டாக இருக்கணும், அதுக்காக தான் நான் இந்த ஜாப்பை சூஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அதுக்கு ஹீரோயின் என்ன கேட்குறாங்கன்னா, பணம் மட்டும்தான் ஒரே ரீசனா அப்படின்ற மாதிரி கேட்கவும், அப்படியெல்லாம் கிடையாது, உனக்கு எப்படி டீச்சர் ஒர்க் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கும் இந்த ஒர்க்கு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதனால தான் நான் இதுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதுதான் உங்கள் அப்பா கிட்ட அவ்வளோ பணம் இருக்குல்ல, அப்புறம் ஏன் நீ தனியாக இது பண்ணணும்னு நினைக்கிற அப்படின்ற மாதிரி கேட்கவும், அது எல்லாமே எங்கள் அப்பாவோட பணம், ஆனால் நான் வந்து படித்ததுக்காக என் சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிறேன், எனக்குன்னு தனியாக அமௌண்ட் இருக்கணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், அதனால தான் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறாங்க. அப்போ அந்த பக்கம் யாரை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவோட அப்பாவையும் அம்மாவையும் காட்டுறாங்க. அவங்க அம்மா சோஃபாவில் படுத்திருக்காங்க. அப்போ வந்து அவங்க அப்பா தண்ணி குடிக்க வராரு. இன்னும் என்ன பண்ணுற, ஏன் தூங்க போகலையா அப்படின்ற மாதிரி கேட்கவும், இன்னும் பையன் வரல, லேட் ஆகும் போல், அதனால தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த
ப்ரைவேட் கம்பெனி ஜாப்ஸே மேக்ஸிமம் இப்படி தான் இருக்கும். ஒரு நாள் சீக்கிரம் விடுவான், ஒரு நாள் லேட்டாக விடுவான், ஒரு நாளைக்கு மீட்டிங் இருக்குன்னு சொல்லுவான், இப்படி மாற்றி மாற்றி ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா சொல்கிறாரு. சரி நீங்கள் போய் தூங்குங்க, நான் அவன் வந்தால் நான் அவனை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க அம்மா முடிச்சிடுறாங்க. அடுத்து இந்த பக்கம் யாரை காட்டுறாங்கன்னா ஹீரோ ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து ஹீரோயின் வந்து திரும்பவும் கேட்குறா, அதான் உங்கள் அப்பாவோட மணி அவ்வளோ மணி இருக்குல்ல, அப்புறம் என்ன தான் உனக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி திரும்ப கேட்கவும், எங்கள் அப்பா வந்து எங்கள் மூணு பேரையுமே கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருக்காங்க, அதாவது அவங்களுக்கு ரெண்டு தம்பி இருக்கும் போல், அதுதான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுத்துருக்காங்க, நான் நல்ல யூனிவர்சிட்டியில் போய் படிச்சுட்டு வந்திருக்கேன், இதுக்கு மேலே அவர் என்ன தான் எங்களுக்காக பண்ண முடியும், நான் படித்த டிகிரிக்கும் நான் படி வே பார்க்குற வேலைக்கும் எந்த ஒரு சம்மந்தமே இல்லை, இதுக்காக எதுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்கணும், அதுக்கான வேலையை நான் பார்க்கணுன்னு விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட சொல்கிறாங்க. அப்போ ஹீரோயின் என்ன கேட்குறாங்கன்னா, நீ பார்த்துட்டு இருந்த ப்ரைவேட் ஜாபில் டெய்லியும் ஈவினிங் வந்து உனக்கு டைமிங் இதுதான் இருக்கும், மிச்ச நேரம் ஃபுல்லாக நீ ஃப்ரீயாக இருக்கலாம், அதே மாதிரி வீக்கெண்ட் ஆனால் கண்டிப்பாக லீவ் கிடைக்கும்ல, அதெல்லாம் நீ என்ஜாய் பண்ணலாம்ல, ஆனால் இப்போ இங்கே வந்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லவும், எனக்கு அந்த லீவ்ஸு எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னால் அந்த லவ் லைஃப்பை விட்டு வெளியே வந்து ஜா இருக்க முடியுமா, எல்லாத்தையுமே இழந்துட்டு அப்படின்ற மாதிரி கேட்கவும், நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன், அது உனக்கு தேவையில்லாதது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் ஒரு மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அடுத்த செகண்டே சிரிச்சிடுறாரு ஹீரோ. சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே கிளம்பி வராங்க. அப்போ வந்து ஹீரோ பார்த்து ஹீரோயினை ஹீரோ வந்து ஹீரோயினை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, இப்படியே நீ என் கூட கடைசி வரையும் இருப்பியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ வந்து ஹீரோயின் வந்து அப்படியே ஸ்டன்னாகி நின்றுட்டு என்ன பேசுறதுனே அவங்களுக்கு தெரியல, நீ என்ன சொன்னேன்னு எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி ஹீரோவை பார்த்து கேட்குறாங்க. இல்லை நான் ஒரு ஃப்ரெண்டாக ஒரு டியூட்டராக இப்படியே இருப்பியான்னு தான் நான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துட்டு நல்ல மழையில் ஒரே கொடையில் அப்படியே ஒரு ரொமான்டிக்காக அந்த இடத்துல நிற்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சுது. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.